ஹலோ ஹபீபி AGC தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்த நட்சத்திர பல பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் திரைப்படம் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படமா இல்லையா அப்படின்னு கடுமையான விமர்சனமும் வந்திருந்துச்சு. ட்ரோலும் கூஞ்சு வந்திருந்துச்சு. இது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என சவுத் இந்தியாவில் கோட் படத்துக்கு வரவேற்பு முற்றிலுமாக குறைஞ்சிருந்து காணப்பட்ட நிலையில் பெரும் வசூலை இந்த படம் குவிக்காது அப்படின்னு கருத்துக்கள் நிலை வந்துருந்துச்சுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படமானது ஒரு பிரேக்கிங்கான ஒரு கலெக்ஷனை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி அவர்கள் இங்கே மாஸ் காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த படத்தில் ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது படம் பார்த்த அனைவருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 110 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு இது வரைக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கெத்தாக 126 கோடி வசூல் செஞ்சது அப்படின்னும் அந்த படத்தோட தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பத்தி வந்து 4 நாட்களில் அந்த படத்தோட இது வந்து 288 கோடியாகவும் மாறி இருக்கு வசூல் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. சமீப காலமாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதிவையும் பதிவிடாமல் இருந்தாங்க. மேலும் ஹிந்திலையும் வெளிநாடுகளையும் படம் பாசிட்டிவாக ஓடுது அப்படின்னு ட்விட்டரில் ஷேர் செஞ்சு வராங்க. இந்த வாரம் அதுக்கான ஹைப் எதுவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் கோட் திரைப்படம் இந்த வாரமும் தமிழ் சினிமாவில் பெரிதாக எந்த ஒரு படமும் வராத நிலையில தொடர்ந்து குடும்ப படங்கள் ரசிகர்கள் அன்பால் அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்த 2 வாரத்திற்கு எந்த ஒரு படமும் பெரிய படமும் இறங்காத நிலையில கண்டிப்பாக இது தொடர்ந்து 3வது வாரம் ஓடும் அப்படின்னும் அதிகபட்சம் 225 கோடி வரை தமிழ்நாட்டில் மட்டுமே வசூல் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தளபதி அவர்களோட ஆடியோ லான்ச் நடைபெறாத நிலையில இந்த கோட்டோட படத்துக்கு லியோ படத்துக்கும் இதே போல் நடக்காமல் இருந்துச்சு. ஆனால் அதற்கு வெற்றி விழான்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடினாங்க. இந்த இதுக்கும் வெற்றி விழா நடக்குமா அப்படின்னும் தெரியல. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடும் செயல்படுத்த போகிறாங்க. அந்த இதில் முனைப்பு காட்ட போகிறாங்களா அப்படின்னும் படக்குழுவோட தெரியலங்க. எது எப்படியோ தளபதி தமிழ்நாட்டில் மாஸ் காட்டிட்டாரு அப்படிங்கிறது தெரியுதுங்க. நீங்கள் தளபதி ரசிகராக இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.